Hello friends, welcome back to Suresh Woods T V. இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா, கிரேட்டஸ்ட் ஆல் டைம் மூவி வந்து உலக அளவில் வந்து இரநூத்தி ஐம்பது கோடி கிட்ட கலெக்ஷன் பண்ணியிருக்கு ஒரு நியூஸாக வந்துக்கிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அது இல்லாமல் இது வந்து விஜய் அவர்களுக்கு வந்து ஒரு எட்டாவது முறையாக இரநூறு கோடி கிளப்ஸில் வந்து இணைகிறாரு. இதுக்கு முன்னாடி என்ன படம் பார்த்தீங்கன்னா, அவருக்கு இரண்டாயிரத்தி பதினேழில் வந்து மெர்சல் மெர்சல் தான் அவருக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு இரநூறு கோடி கிட்ட கலெக்ஷன் பண்ணுது. அதுக்கடுத்து இரண்டாயிரத்தி பதினெட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா சர்க்கார், அந்த படமும் வந்து ஒரு இரநூறு கோடி கிட்ட கலெக்ஷன் பண்ணிச்சு அந்த படம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பிகில், இரண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து பிகில் அது வந்து இருநூறு இருநூறு கோடி கிட்ட கலெக்ஷன் பண்ணிச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கடுத்த படம் படம் பார்த்தீங்கன்னா மாஸ்டர் மாஸ்டர் படம் வந்து அதுவும் ஒரு இரநூறு கோடி கிட்ட மேலே கலெக்ஷன் பண்ணிச்சு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பீஸ்ட்டு, வாரிசு, லியோ, இப்போ வந்து நம்ம கிரேட்டஸ்ட் ஆல் டைம் இந்த படங்கள்லாம் வந்து அவருக்கு வந்து ஒரு கன்சிடென்சியாக வந்து கலெக்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்கு. இது வந்து இப்போ ஜஸ்ட்டு த்ரீ டேல த்ரீ டேஸில் மட்டும்தான் இரநூத்தி ஐம்பது கோடி கிட்ட கலெக்ஷன் பண்ணியிருக்கு. இன்னும் நாட்கள் இருக்குது, எவ்வளோ கோடி கிட்ட கலெக்ஷன் பண்ணும் இன்னும் எதிர்பார்க்க. கிரேட்டஸ்ட் ஆல் டைம் ஃபைனலாக வந்து எவ்வளோ கலெக்ஷன் பண்ணும், உங்களோட கருத்துக்களை வந்து கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சுரேஷ் உட்ஸ் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.